இஸ்லாம் என்பதற்கு அர்த்தம் சொல்லுங்க.
இஸ்லாமிய மதத்தினுடைய அர்த்தம்.
அர்த்தம்.
சரி, இஸ்லாம் இஸ்லாம்னு பேசுறீங்களே, அந்த இஸ்லாம் என்று சொன்னால் அதனுடைய அர்த்தம் என்ன? உள்ள அதனுடைய வரைவிலக்கண டெபனிஷன் என்று போனால் டெபனிஷன் வந்து அதிகமா சொல்லுவீங்க. அந்த இஸ்லாம் என்பதற்குரிய நேரடி அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. இஸ்லாம் என்று சொன்னால் அதனுடைய நேரடி அர்த்தம் கட்டுப்படுதல். இஸ்லாம்னா அதனுடைய நேரடி அர்த்தம் என்ன? கட்டுப்படுதல். சரி, கட்டுப்படுதல்னா யாருக்கு கட்டுப்படுறது? இந்த இஸ்லாம் என்பது மதத்தோடு தொடர்பு படுத்தி சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறதுனால படைத்த ஏக இறைவன். இன்றைக்கு இது முஸ்லிம்களுடைய நம்பிக்கையில, இன்னைக்கு மத்த மத்த சமூகத்துல பல தெய்வங்களை வணங்கக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஆனா முஸ்லிம்கள் நாங்க எங்க நம்பிக்கையின் அடிப்படையில் என்ன சொல்லுவோம்? லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்கப்படுவதற்கு தகுதியானவன் நம்ம எல்லாத்தையும் படைத்த ஏக இறைவன் ஒருவன் தான் இருக்கிறான். அந்த ஒரே ஒரு இறைவன் தான் நாம் வணங்கப்படுவதற்கு தகுதியானவன். அந்த இறைவனுக்கு இணை கிடையாது, துணை கிடையாது. அந்த இறைவனுக்கு மனைவி கிடையாது, பிள்ளைகள் கிடையாது. அந்த இறைவனுக்கு இணையாக யாருமே வர முடியாது என்கிற அளவிற்கு அந்த ஏக இறைவனை நாங்கள் நம்புகிறோம். அப்ப அதுல இஸ்லாம் என்று சொன்னால் அந்த இறைவன் தந்த அந்த ஏக இறைவனுடைய அந்த சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பது. இன்னும் சொல்ல போனா இன்றைக்கு மற்ற மற்ற சமூகத்திற்கும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கும் உள்ள ஒரு அடிப்படை வித்தியாசம் என்னன்னு கேட்டா, இஸ்லாத்துல உள்ள சட்ட திட்டங்களை இன்னைக்கு இருக்கிற முஸ்லிம்கள் நாங்களா ஒன்ன தேர்வு செய்ய முடியாது. இன்னைக்கு muslim இஸ்லாம் நாங்க ஒண்ணு கடைபிடிக்கிறோம்னு வைங்களேன், நானா ஒன்ன புதுசா உருவாக்கி அதை இஸ்லாத்தினுடைய சட்டத்துல சேர்க்க முடியாது. மத்த மத்த சமூகத்துல என்ன நிலையை பார்க்கிறோம்? அந்த சமூக மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு காரியத்தை முடிவு பண்ணினா அதை அவங்க மார்க்கத்தினுடைய ஒரு அம்சமாக சேர்த்துக்கலாம். ஆனா இஸ்லாத்தினுடைய தனி சிறப்பம்சம் என்னன்னா, ஒட்டுமொத்த உலகமே ஒன்று சேர்ந்தாலும் இஸ்லாத்துல உள்ள ஒரு சட்டத்தை நாமளா புதுசா சேர்க்க முடியாது. ஏற்கனவே இறைவன் சொன்ன சட்டத்துல நாம ஒண்ணு நீக்கவும் முடியாது. ஏன்னா இந்த இஸ்லாம் என்பது முழுக்க முழுக்க இறைவனுடைய சட்டத்திட்டமாக இருக்கணும். இன்றைக்கு முகமது என்கிற இறை தூதர் அவங்க இறைவனால் தேர்வு செய்யப்பட்ட தூதராக இருந்தாலும் அவங்களா ஒரு விஷயத்தை மாற்றுவதற்கு இறைவன் அவங்களுக்கு அதிகாரம் கொடுக்கல. குர்ஆன்ல இறைவன் ஒரு இடத்துல சொல்றான், அன்றைக்கு முகமது நபியினுடைய காலத்துல இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபர்களும் இருந்தாங்க, இஸ்லாத்தை ஏற்காத நபர்களும் இருந்தாங்க. அதுல இஸ்லாத்தை ஏற்காத நபர்களுக்கு முகமது நபி போய் பிரச்சாரம் செய்யும் பொழுது அவங்க முகமது நபிட்ட சொல்லுவாங்களாம், இ பி குர்ஆனின் கைரி ஹாதா. இது குர்ஆன்ல வரக்கூடிய ஒரு வாசகம். என்ன அர்த்தம்? எங்களுக்கு நீங்க சொல்ற இந்த குர்ஆன் தேவையில்லை. இன்னைக்கு நாங்க கையில குர்ஆன் வேதம் வச்சிருக்கிறோமா இல்லையா? அந்த வேதத்தை தான் முகமது நபி எடுத்து சொல்லுகிறார்கள். ஆனா அந்த மக்கள் பண்ணக்கூடிய ரியாக்ஷன் என்னன்னா, எங்களுக்கு இந்த குர்ஆன் வேண்டாம், வேற ஒரு குர்ஆனை நீங்க மாத்தி கொடுங்க.
ஏன்னா அந்த குர்ஆன்கிறது இறைவனிடமிருந்து இறை தூதருக்கு வந்தது. அவங்க அதை வாங்கி எங்களுக்கு என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. அப்ப அந்த இறை தூதர் இறைவனுடைய சட்டத்தை சொன்னாங்கல்ல, எங்களுக்கு இதுல இந்த சட்டம்லாம் வேண்டாம், வேற ஒரு புதுசா ஒரு சட்டத்தை உருவாக்கி கொடுங்க அப்படின்னு நபியை அவங்க உங்கள்கிட்ட கேட்கறாங்க. நீங்க அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, இறைவன் எதை எனக்கு சொன்னானோ அதைத்தான் நான் மக்களுக்கு சொல்ல முடியும், நானா இந்த இஸ்லாத்துல எதையும் மாற்ற முடியாது என்று நபியை நீங்க அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு இறைவன் குர்ஆன்ல சொல்றான். அப்ப இதுவெல்லாம் எதற்காக சொல்றோம்னா, இந்த இஸ்லாம்ங்கிறது முழுக்க முழுக்க இறைவனுடைய வார்த்தை எதுவோ அது மட்டும்தான் இஸ்லாமாக இருக்க முடியும். நானா நினைச்சதை என்ன செய்ய முடியாது, இஸ்லாத்துல ஒன்றாக சேர்க்க முடியாது. அப்ப இப்படி இறைவனுடைய வார்த்தையாக இருக்கிற அந்த இறைவனுடைய சட்டத்திட்டத்திற்கு நான் கட்டுப்பட்டு நடக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆள் முடிவெடுக்கிறதா இருந்தா அந்த கட்டுப்படுதலுக்கு தான் இஸ்லாம் என்று சொல்லுவார்கள். அந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்களை நாம muslimனு சொல்றோம். muslimனா என்ன அர்த்தம்? இறைவனுடைய சட்டத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்கள், இது அதனுடைய அர்த்தம். அப்ப இஸ்லாம் என்பது இறைவனுடைய சட்டங்களுக்கு கட்டுப்படுவது, இதுதான் அதனுடைய பொருளுங்க.
الله أكبر الله أكبر.